சவால்கள் நிறைந்த கோவை மக்களவை தொகுதியில் எளிதாக பாஜக தலைவர் அண்ணாமலையை வீழ்த்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த திமுக வேட்பாளர் ganapathy rajkumar யார் என்பதை இந்த தொகுப்பில் காணலாம். 28 ஆண்டுகளுக்கு பிறகு கோவை மக்களவை தொகுதியை திமுக கைப்பற்றியுள்ளது
Taste Daily. Taste the Daily.
அக்கட்சியினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 1980, 1996 ஆகிய ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக இந்த தேர்தலில் கோவை தொகுதியை திமுக நேரடியாக கைப்பற்றியுள்ளது. அதிலும் நட்சத்திர அந்தஸ்தும் பலம் வாய்ந்த வேட்பாளராக கருதப்பட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை 1,18,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பிரம்மாண்ட வெற்றியை திமுகவுக்கு பெற்றுக் கொடுத்துள்ளார் ganapathy rajkumar. 60 வயதான ganapathy rajkumar ganapathi பகுதியைச் சேர்ந்தவர். MA, LLB, PhD படித்துள்ள இவர் விவசாயம் செய்து வருகிறார். அதிமுகவில் பல ஆண்டுகளாக பொறுப்பில் இருந்து வந்த ganapathy rajkumar 3 முறை கோவை மாநகராட்சி கவுன்சிலராக இருந்துள்ளார். 2 முறை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவராக இருந்த இவர் 2014ஆம் ஆண்டு நடந்த கோவை மாநகராட்சி மேயர் பதவிக்கான இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2016 வரை கோவை மாநகராட்சி மேயராக இருந்தார். SP Velumani ஆதரவாளராக இருந்த இவர் அதிமுக கோவை மாநகர மாவட்ட செயலாளராகவும் பதவி வகித்துள்ளார். பின்னர் SP வேலுமணியுடன் மோதல் ஏற்பட்ட சூழ்நிலையில் கட்சி பணிகளில் இருந்து அவர் ஓரங்கட்டப்பட்டார். இதையடுத்து கடந்த 2020 திமுகவில் சேர்ந்த ganapathy rajkumar மாநகர மாவட்ட அவைத்தலைவர் பதவி வழங்கப்பட்டு அப்பதவியை வகித்து வந்தார். இவர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளராக இருந்து வந்தார். திமுகவில் வேட்பாளராக பலர் போட்டியிட ஆர்வம் காட்டிய நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் வேட்பாளராக ganapathy rajkumar அறிவிக்கப்பட்டது பலருக்கும் ஆச்சரியத்தை கூட்டியது. படித்தவர், மேயராக மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர் என்ற முறையில் அவருக்கு போட்டியிடும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. சவால்கள் நிறைந்த கோவை மக்களவை தொகுதியில் எளிதாக அண்ணாமலையை வீழ்த்தி அனைவரின் கவனத்தையும் ganapathy rajkumar ஈர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மக்கள் பதில் சொல்லிட்டாங்கல்ல, நாங்கள் எந்த இடத்துலையும் எந்த கட்சியை பற்றி பேசல. நாங்கள் எங்கள் சாதனை பற்றி பேசணும், முதலமைச்சருடைய திட்டங்களை பற்றி பேசணும், நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பேசணும். அதுக்கு மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள்.
அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு, அதை எப்படி பாருங்க?
அதிமுகவுடைய செயல்பாடு தான் காரணம். அதிமுக ஏன் அந்த இடத்துக்கு போச்சுன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் தான் காரணம்.
இப்போ கோவைக்கு நீங்கள் வெற்றி பெற்ற உடனே என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
விமான நிலையம் விரிவாக்கம், மெட்ரோ ரயில் திட்டம், அதுக்கப்புறம் ரயில் நிலையம், இதெல்லாம் தான் வந்து மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை. அதை தான் நாங்களும் வந்து செய்ய போகிறோம். அவ்வளோதான். அதை வந்து கேட்டு பெற்றுத்தர வேண்டும்.
Industrial development.
தொழில்துறைக்கு வந்து முக்கியமாக அந்த ஜிஎஸ்டிங்கிற பிரச்சனை, அதுவும் வந்து போராடி ஒன்று அதை நீக்க வேண்டும், இல்லாட்டி குறைக்க வேண்டும். இதுதான் மக்களுடைய கோரிக்கை. ஒன்றுமில்லை, ஒரு பிஸ்கட்டு வந்து நம்ம 18% கொடுத்து சாப்பிட்ற பிஸ்கட் வாங்குறோம். கோல்டு பிஸ்கட்டு 3% இதிலிருந்து ஆரம்பிக்குது, அவ்வளோதான். பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு நம்ம செலவு பண்ணுறோம், அந்த செலவில் கூட்டி கழித்து பார்த்தா எத்தனை ஜிஎஸ்டியாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா தெரியும். விளையாட்டு போல் நம்ம கடந்து செல்கிறோம். மக்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பாரம். அதையெல்லாம் வந்து நீக்க வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும். இதுதான் மக்களுடைய கோரிக்கை. அதை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம்.
கோவை புறக்கணிக்கப்படுதுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வந்து என்ன வெற்றிக்கான வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்குது. அது மூலியமா என்ன பதில் சொல்ல வரீங்க?
இல்லை, கோவை வந்து புறக்கணிக்கப்பட்டு வந்து இருக்கிறதுனால தான் இப்போ முதலமைச்சரை இப்போ அவரை நம்பி மீட்டெடுப்பார் அப்படிங்கிறதுனால தான் தமிழக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதுதான் அதனுடைய பதில்.
Taste Daily. Taste the Daily.